ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நானும் அந்த ஷேர்சாட்டில் பார்த்தா அந்த பாத்திரம் க்ளீன் பண்ணுறது செஞ்சேன். அது வந்து 2 ஸ்பூன் போல் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு கல் தூள் உப்பு உங்களுக்கு தேவையானது ஜாமானுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 பாத்திரத்துக்காக போட்டு ரெடி பண்ணினேன். ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை முடியிலே முடி கொஞ்சம் தான் புழிஞ்சிக்கிட்டேன் எலுமிச்சம்பழம், 2 கரண்டி 2 ஸ்பூனு இது உப்பு, தூள் உப்பு, நாலையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் நல்லா தேய்ச்சி வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறினதும் அந்த பஞ்சு கம்பி போட்டு தேய்ச்சிங்கன்னா சும்மா ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும், லேசாக தேய்ச்சாவே போயிடுது, நல்லா பளிச்சுன்னு ஆகிடுதுங்க. நானே ஆச்சரியமாக செஞ்சு பார்ப்போன்னு தான் செஞ்சேன். நல்லா ஓகே. அவங்களுக்கே பார்த்த அந்த ஷேர்சாட்டில் பார்த்ததுக்கே நான் அவங்களுக்கு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அதனால் இப்போ இது நானும் செஞ்சு பார்த்தேன், நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லா பாத்திரமும் இது மாதிரியே செஞ்சிடலாம். உங்களை காமிக்கிறதுக்காக இதை மட்டும் 2 பாத்திரம் மட்டும் க்ளீன் பண்ணேன். அது பிறகு மீதி கொஞ்சம் கூட இருக்குது பாருங்கள், கொஞ்சம் தான் எடுத்தேன், சும்மா லேசாக மேலே தடவி வச்சேன். எலுமிச்சம்பழம், உப்பு, தூள் உப்பு, கோதுமை மாவு 2 ஸ்பூனு. கடையில் வாங்க.